கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 10/9/2025 புதன்கிழமை காலை சரியாக 10 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த பெருமாள் குளம் சாத்ரா கையா அவர்களுடைய அடக்க ஆராதனைக்கு போயிட்டு வந்தேன். சரிங்களா? அடக்க ஆராதனைக்கு போயிட்டு வந்து காலையில் சாப்பிடலை, நேற்று ராத்திரி சாப்பிடலை. அதனால் கொஞ்சம் உப்புமா கிண்டி வச்சுருக்கேன். சரிங்களா? உப்புமா கிண்டி வச்சுட்டு அப்புறம் ஏற்கனவே இப்போ கால்வாயில் தண்ணி வரல. ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு வாரம் 2 வாரம் ஆயிட்டு கால்வாயில் தண்ணி வரல. அதனால் வீட்டில் கொஞ்சம் அன்றைக்கி ஒரு 4 நடை தண்ணி எடுத்தேன். சரிங்களா? ட்ரம்மில் ஒரு அரை ட்ரம் தண்ணி கிடக்கு. ஆகவே தண்ணியை வச்சு 2-3 நாள் 3 ட்ரெஸ் அழுக்கு துவைக்க வழி இல்லாமல். கால்வாயில் தண்ணி வந்துருந்துன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா துவைச்சிருவேன், வழி இல்லை. சரிங்களா? ஆகவே துணிகளை துவைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். பேண்ட்டுக்குள்ளே ஏற்கனவே காசு வச்சுருந்தேன். சரிங்களா? 280 ரூபா வச்சுருந்தேன். மறந்து போய் அப்படியே நினச்சிட்டேன். சரிங்களா? அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, எடுத்து காய வச்சுருக்கேன் 280 ரூபாயை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கஷ்டம்தான் பாருங்கள். துணிகளை சோப்பு போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப சிக்கனமாக தான் தண்ணியை செலவு பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரத்தில் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கா, கஷ்டப்பட்டு. அதனால் தண்ணி சோப்பு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஊற வைப்பேன். சரிங்களா? காற்று ரொம்ப அடிக்குதா, துணி அப்படியே காஞ்சிரும். அதனால் அப்படி மூடி வச்சிருவேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கப்புறம் தான் அலசுவேன். வெயில், நல்லா வெயில், முதுகில் அப்படி சுளீர்னு பிடிக்குது வெயில். அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ட்ரெஸ்ஸுகளெல்லாம் துவைச்சி போட்டேன். சரிங்களா? பயங்கரமான வெயில். சரிங்களா? ட்ரெஸ் எல்லாம் துவைக்க ஆண்டவர் கிருபை தந்தார். அப்படியே சுள்ளுன்னு அடிக்குது வெயில். கால்வாயில் துணி துவைக்க போனால் மத்தியான வெயிலில் போனாலும் அப்படியே சூடு முதுகில் ஏறும்போது 4 கப்பு தண்ணியை கோரி ஊற்றிக்கிடுவேன் தலைவலியே. அப்புறம் துவைப்பேன். அன்பானவர்களே, இங்கே நமக்கு அப்படி இல்லை, இனி குளிக்கணும். சரிங்களா? ரொம்ப சிக்கனமாக தான் தண்ணிலாம் செலவு பண்ண முடியும். அப்படி தான் செலவு பண்ணுறேன். அப்புறம் கடந்த நாளில் நான் ஒரு 12 பனங்கொட்டை முளைக்க வச்சேன், பனை விதை. சரிங்களா? ஒரு 2 தான் முளைச்சிருக்கு. அந்த 2க்கும் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். அன்பானவர்களே பாருங்கள், இதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன்.
பொதுவாக பனை மரத்துக்கு யாருமே தண்ணி ஊற்றி வளர்க்க மாட்டாங்க, சரிங்களா? பனை மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்க்குற முத ஆள் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, எதுக்கு தண்ணி ஊற்றுவாங்கன்னா பனம் கிழங்குக்காக போட்டிருப்பாங்கள, அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க, சரிங்களா? ஆமாம், பனங்கிழங்கு விளைவிக்கிறதற்காக போட்டிருப்பாங்க, சரிங்களா? கிழங்குழி அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில் அதை. அந்த கிழங்குழிக்கு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. இப்படி பண்ணை மாதிரி பிடிச்சி நூற்றுக்கணக்கான பனங்கொட்டையை அடுக்கி அதுக்கு மேலே பண்ணை பிடிச்சி அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க, கிழங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் கிழங்கு பிடுங்கக்கூடிய டைமில் தண்ணி ஊற்றுவாங்க. ஆனால் இப்படி பனை வடலிக்கு வளர்க்குறதுக்கு யாரும் தண்ணி ஊற்றுனதா தெரியல. நான் தான் தண்ணி ஊற்றிருக்கேன்னு நினைக்கிறேன் அன்பானவர்களே, சரிங்களா? கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 10/9/2025 புதன்கிழமை, பகல் சரியாக 11:15 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் பரிசுத்த ஆவியானவர் கடந்த ஒரு சில நாட்களாக என்னோடு ஏவி கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர விரும்புகிறேன். என்னவென்றால், பரிசுத்த நான் இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சு போய் நான் அழுகிற வழக்கம் உண்டு, சரிங்களா? ஏன்னா என்னை விசாரிக்க கூட யாரும் இல்லை. சொந்த பந்தங்கள், உடன் பிறந்தவங்க, பெத்த பிள்ளை எல்லாம் இருந்தும் என்ன உயிரோடு இருக்கியா செத்து போயிட்டியா அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு கூட ஒருவரும் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் மிகுந்த மனம் உடைந்து அழுதுகிட்டு இருப்பேன் அன்பானவர்களே, சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல வீடு இல்லை, சரிங்களா? அந்த ஓட்ட கூடாரத்தில் தான் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தண்ணி வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லையே. எவ்வளோ நாளும் நான் இன்னும் இப்படி கஷ்டப்படணும்? 2 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு நான் அந்த இடத்துக்கு வந்து.
அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அன்பானவர்களே, அதில் விசேஷமாக கடந்த ஒரு 2 வாரத்துக்கு மேலாக அந்த கால்வாயில் தண்ணி வரது நின்று போச்சு. நான் இந்த கூடாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக இப்படி தண்ணி வரது நிற்கும். ஒரு 2 நாள் அப்படி இருக்கும். ஆனால் அடுத்தால மலையில் ஒரு சின்ன மழை பெய்து தண்ணி வந்துடும். 2 வருஷமாக தண்ணி பஞ்சம் இல்லை எனக்கு. குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்து. ஆனால் இப்போ 2 வாரத்துக்கு மேலாச்சு பிரச்சனை ஆகிட்டாங்க, காஞ்சி போச்சு. அந்த கால்வாயெல்லாம் காய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் தண்ணி வெளியேருந்து எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கு குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு. அப்படி அதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். ஆவியானவர் என்னோடு பேசினது என்னென்னா, இதெல்லாம் இந்த பாடு இந்த கஷ்டமெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி பரலோகம் தீர்மானிச்சிருக்குது. சரிங்களா? பரலோகம் தீர்மானித்திருக்கிறது. பரலோகத்தின் தேவன் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இதை நீ அனுபவிச்சே ஆகணும். இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீ எங்கேயும் போக முடியாது. ஆமாம், நீ எங்கே போனாலும் பரலோகம் உன்னை விடாது, உன்னை விடாது. நீ இதை விட்டுட்டு வேற வெளியே எங்கேயும் போனோம்னா இதை விட அதிகமாக கஷ்டப்படுவேன், இதை விட அதிகமாக கஷ்டப்படுவேன். ஆவியானவர் என்கிட்ட தெளிவாக பேசினார். இந்த கஷ்டமெல்லாம் நீ அனுபவிக்கணும் என்று பரலோகம் தீர்மானித்திருக்கிறது. நீ அனுபவித்தே ஆக வேண்டும். இது வேண்டான்னு சொல்லி நீ எங்கேயும் ஓட முடியாது. சரியா? நீ செத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீ செத்துறவும் முடியாது, முடியாது. ஏன்னா பரலோகம் தீர்மானிச்சிருக்கு, அதை நீ தான் அனுபவிப்பா, அனுபவித்தே ஆகணும். சரியா? நீ அழுதாலும் சரி, நீ கண்ணீர் வடித்தாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, இதெல்லாம் நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று ஆவியானவர் என்னோடு பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டும் இல்லை, வாழ்க்கை பூரா இந்த கஷ்டத்தை தான் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு பரலோகம் தீர்மானிக்கலை. அந்த குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு உனக்கு நீ மேலான ஆசீர்வாதங்களையும் மேலான வாழ்க்கையையும் பரலோகம் தீர்மானித்து வச்சிருக்குது. அதையும் நீ தான் அனுபவிக்கணும், அதையும் நீ தான் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆமாம், இதே கஷ்டத்தில் கடந்து நீ சாவ போற அப்படின்னு கிடையாது. சரியா? இது ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த கஷ்டம் உனக்கு, இந்த பாடு உனக்கு. அதுக்கப்புறம் நீ அனுபவிக்க வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், செல்வ செழிப்புகள் எல்லாம் ஏராளம் பின்னால் இருக்குது. சரியா? அதையும் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி பரலோகம் தீர்மானிச்சிருக்குது. அதனால நீ அதையும் அனுபவித்தே ஆக வேண்டும். அதையும் நான் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கேயும் போக முடியாது. எப்படி இந்த பாடுகளை கஷ்டங்களை நீ அனுபவிக்கிறாயோ அதே விதமாக அந்த நன்மைகளையும் நீ அனுபவித்தே ஆக வேண்டும். வேற யாரும் அனுபவிக்க முடியாது, நீ தான் அனுபவிக்கணும். இது பரலோகம் உன்னை குறித்து தீர்மானித்திருக்கிற தீர்மானம், பரலோகத்தின் தேவன் தீர்மானித்திருக்கிற தீர்மானம். அதனால நீ இனி அந்த மாதிரிலாம் யோசிக்காத அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே நான் சந்தோஷமாயிட்டேன் இப்போ. ஏன்னா எதிர்காலத்தில் எனக்கு இருக்க போகிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை நினச்சி கிடையாது அன்பானவர்களே. இதெல்லாம் பரலோகம் எனக்கு அனுபவிச்சிருக்கு அப்படிங்கிறத நினச்சி நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏன்னா இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பரலோகத்துக்கு போகிற வாசல் அது இடுக்கமும் வழி நெருக்கமுமா இருக்கிறது. ஆமாம், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே நான் இதை சந்தோஷமாக நான் ஏற்றுக்கொண்டேன். சரிங்களா? கடந்த நாளில் மத்தியான வெயிலில் ஒரு 4 நட தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு எனக்கு தண்ணி வேணும். ஒரு 4 நட தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். சரிங்களா? அந்த தண்ணியை வச்சு தான் 2 நாள் காலையில் குளித்தேன். இன்னைக்கு இந்த அழுக்கு துணியெல்லாம் துவைச்சி போட்டு நான் குளிச்சிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்படி ஒரு 4-5 நட தண்ணி எடுத்துக்கொண்டு ட்ரம்மில் ஊற்றி நிறச்சி வச்சுக்குவேன். எனக்கு பிரச்சனையே இல்லை. மழை பெஞ்சாலும் சரி, மழை பெய்யாட்டாலும் சரி, கால்வாயில் தண்ணி வந்தாலும் சரி, கால்வாயில் தண்ணி வராட்டாலும் சரி, நான் அதை பற்றி கவலையப்பட மாட்டேன். அன்பானவர்களே, ஆண்டவர் நல்ல பைக்கு தந்திருக்காரு, பைக்கை ஓட்டுறதுக்கு பலனை தந்திருக்காரு. சரிங்களா? ஆமாம், தண்ணியை தந்திருக்காரு. என்ன ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போய் எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வருவேன், சந்தோஷமாக எடுத்துகிட்டு வருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏன்னா இதை பரலோகம் எனக்கு நியமித்திருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். ஆகவே நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா கஷ்டத்தையும் மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். யார் என்ன விசாரித்தாலும் சரி, யார் என்ன விசாரிக்காவிட்டாலும் சரி, பரலோகம் என் மேலே கரிசனையாக இருக்கிறது. பரலோகத்தின் தேவன் என் மீது கண்ணை வைத்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் ஆணித்தரமாக எனக்குள்ளே வந்திருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இவன் பாருங்க, நான் நின்று பிரசங்கம், இதை நான் பிரசங்கம் இல்லை, இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வேர்த்து உள்ள ஃபுல்லாக தண்ணியாக வடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ தான் குளிச்சிருக்கேன், இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். அன்பானவர்களே, உள்ள நான் இப்போ இந்த சட்டையை கலத்தி காமிச்சோம்னா உள்ள உடம்பு ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. அன்பானவர்களே, அவ்வளோ புழுக்கத்தில் தான் நான் நின்று அவ்வளோ புழுக்கத்தை தான் நான் அனுபவிக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஆனாலும் கர்த்தருக்குள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நான் ஒரே ஒரு காரியத்தை ஆவியானவர் சொல்கிறார். என்னன்னா, இந்த இடம் வந்து என்னுடைய இடம் கிடையாது. இது கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு சொந்தமான இடம், ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமான இடம். சரிங்களா? அதை எல்லா டாக்குமெண்ட் மூலமாகவும் உறுதிப்படுத்துவதற்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், பிரயாசப்பட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? ஆகவே ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசினா, சரிங்களா, நீங்கள் இந்த கூடாரத்தை கொஞ்சம் நல்லா சரி பண்ணுறதுக்கு எனக்கு தேவை இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு தண்ணி வசதி வேணும். போர் போட்டு தண்ணி வசதி எனக்கு வேணும். சரிங்களா? நீங்கள் யாராவது உங்களுக்குள்ள ஆண்டவர் ஒரு பாரத்தை கொடுத்தா நீங்கள் அதுக்கு எனக்கு இல்லை, நீங்கள் கர்த்தருக்கு உதவி செய்ய போகிறீங்க, செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால், தெரிஞ்ச ஸ்தாபனங்கள் ஏதாவது இருந்தால், எப்படி ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பல வருஷமாக கரண்ட் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் எனக்கு கொஞ்சம் இந்த Kingdom of Christ Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் கொஞ்சம் பரிந்து பேசுங்களேன், பரிந்து பேசுங்களேன் அன்பானவங்களே. சரிங்களா? தண்ணி ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் தான் நான் எடுத்துகிட்டு வரேன். ஆனாலும் நான் எனக்கு எவ்வளோ பலன் இருக்கோ அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி நான் கொண்டு வந்துடுவேன் அன்பானவங்களே. ஆனாலும் இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினதுனால சொல்கிறேன். உங்களால் முடிந்தால் ஒரு போர் போட்டு கொடுங்க, எனக்கு தண்ணி வசதி ஏற்படுத்தி தாங்க, கரண்ட் வசதி ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.